Yo te traigo esta bomba puertorriqueña.
Blessed day, everyone.
Blessed day everyone.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முஃபாசா பார்க்க கிளம்பிட்டு இருக்கோம். Woo! ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா முஃபாசா, ஐ மீன் அந்த லயன் கிங் கான்செப்ட் திருப்பி பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டியில் இருக்கும்போது பார்த்தது. அம்மா வந்து நாங்கள்
நான் வந்து இவங்க பிறக்கிறதுக்கு முதல்ல பார்த்தது.
ஸோ அந்த ஸ்கார் எப்படி உள்ள நானாரு, அந்த கதையை பார்க்க, Yeah, அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு பயங்கர கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
Mufasa அப்படி கிங் ஆனாரு.
அம்மாவுக்கு ஓரளவுக்கு என்ன கதையா இருக்கும்னு ஒரு ஐடியா இருக்கு.
ம்.
ஆனாலும் அந்த பயங்கர ஆர்வமா இருக்கு பார்க்கறதுக்கு சினிப்ளெக்ஸுக்கு.
போய் பார்த்தா தானே அதோட உண்மையான என்ன கதைன்னு தெரியும்.
It changes the entire story.
I know.
Like அவங்க எடுத்திருக்கிற இது அந்த ஃபுல்லா எப்படி அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்தோங்கிறதே அது மாத்திடும். ஸோ
நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டே. ஸ்கூல் டேல நாங்க பார்க்க போறோம்.
யா, 3:20 தான். ஸோ ஸ்கூலெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரெண்டு பேரும் ஆன்லைனுங்கிறனால we're way ahead of schedule. எல்லாமே முடிச்சு வச்சுட்டு தான் கிளம்புறோம். ஸோ யா, சினிப்ளெக்ஸுக்கு வந்துட்டு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு டியூஸ்டே,
Yeah. So அவங்க வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஃபெப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் ஓல்டன் டே, ஓல்டன் டேனா லைக் நாங்க ரெண்டு பேரும் குட்டியா இருந்த டைம்ல இருந்த அந்த ப்ரைசிங் சிஸ்டமை மறுபடியும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
குட்டியாக இருக்க போகுது.
So like yeah.
Yeah, so $5 Tuesday tickets.
டியூஸ்டேஸ்ல $5. அதோட பாப்கார்னை பத்தி சொல்லுங்க.
Oh yeah, popcorn, large popcorn $9.
$9 and ரீஃபிலும் இருக்குன்னு போட்டிருக்காங்க.
Yeah.
I think அந்த லிமிடெட் டைமுக்கு. ஸோ நல்லா போயிட்டு கொஞ்சம் கேஷுக்கு பயங்கர ஒர்த்தான ஒரு மூவி பார்த்துட்டு வர போகிறோம்னு நினைக்கிறேன். நீங்களும் எங்கள் கூட வாங்க.
ம். ஆனா டைம் தான் என்னன்னு தெரியல.
எப்பவும் போல் நாங்கள் லேட்.
பார்க்கலாம்.
2 மணி கிளம்பணும்னு இருந்தோம் 3:20 மூவிக்கு. இப்போ 3க்கு கிளம்பி இருக்கோம். பார்க்கலாம்.
அது ரஷ் அவர் பார்க்கலாம்.
It's okay. I always wanted a brother. I always wanted a brother. I always wanted a brother.
Not here.
<laughs> Just like வீட்ல இருக்கு. இந்த பக்கத்துல இருக்கு.
இந்தா இருக்கு.
Yeah, so the vibes எடுத்துட்டு வரேன். Just like you. How does my British accent sound?
That's not British. You just said it. It's Scottish.
No, I always wanted a brother. நான் ஸ்கூல் பஸ்லாம் கிளம்புது. இப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு. இது ஒரு search.
Bless you.
O bless you. நல்ல விஷயம். சத்தியம். சும்மா.
என்ன விஷயம்னா நைட்ல எல்லாம் ஸ்னோவே இல்லை. இப்ப டே டைம்ல பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா ஊர்ல எல்லாம் சொல்ற மாதிரி பனி பெய்யுது இருக்கு. வெள்ளையா இருக்கு அப்படியே ஸ்னோ. அந்த கிராஸ்ல அந்த குட்டி குட்டி செடிங்கள்ல எல்லாம்
என்ன வெளிச்சமா இருக்கு பயங்கரமா.
வெளிச்சமா இருக்கு. ஆனா இது சும்மா
இன்னைக்கு ஒரு bright and sunny day with some cold chills in this air.
நீங்க வான்கூவர் இல்ல கனடால இருக்கீங்கன்னா விர்ஜின் ரேடியோ ஸ்டேஷன் போனீங்கன்னா எவ்ரி 2 ஹவர்ஸுக்கு வீக் டேஸில் 7 to 7 அவங்க ஒரு கான்டெஸ்ட் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ 3 o'clockக்கு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். ஒரு கீவேர்ட் சொல்லுவாங்க.
Win.
என்னம்மா?
கீவேர்டை சொன்னா என்ன நடக்கும்னு சொல்லிருங்க.
ஓ யா, காசு தருவாங்களா?
ம்.
அதாவது வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. Oh my God, old songs, old movies. I feel so nostalgic right now.
So we back in the club and our bodies rocking from side to side.
Your keyword is
Yeah.
இதுதானே?
dollar.
வா வா வா.
Something that we want to give you
இதுதானே?
இருங்கம்மா, வரேன்.
100,000 of. Dollar.
Dollar, dollar, okay.
Dollar.
அடுத்த இது.
Dollar.
Okay.
5 virginradio.ca.
சினிப்ளெக்ஸுக்கும் வந்துட்டோம்.
Not only win the $100,000.
We are வந்தாச்சு ஆன் டைம். பாப்கார்ன் டிக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் இருந்தா சரி.
அவர் யாரு?
யாரு?
That guy over there, that big poster.
ஐயோ, யமுனா.
அம்மையா. ஸோ வந்துட்டோம். எப்படியோ டைமுக்கு வந்துட்டோம். பாப்கார்னும் டிக்கெட்ஸும் எடுக்கணும்.
இந்த டைம் ஆக்சுவலி அந்த ஹைவே ரோடு வந்து நிறைய பிஸியாக இருக்கும். இன்னைக்கு நான் பார்த்து அவ்வளோ டக்குன்னு போயிடுச்சு.
ஓ ஏ, ஸ்பீட் இது டிராஃபிக்.
டிராஃபிக் இல்ல.
ம்.
அது இல்லாம ஸ்கூல் டேஸ் தானே.
I know இது.
அது 5 ரோடையில, அதனால ரோட்ல ரஷ்ஷும் இல்ல.
அதுதான். ஹலோ, இதா இருக்கு. வாங்க புக் பண்ணலாம். What?
போட்டிருக்கு லார்ஜ் லார்ஜ் ரீஃபில்.
இது
அம்மா, சீன் ப்ளஸ் கார்டுமா.
கேளு. ஆ.
Tuesday.
Oh.
Hey, it's 4.50. எங்களுக்கு நாங்கள் பாயிண்ட்ஸ் இருக்கிறனால ஜஸ்ட் $4.
எவ்வளோ?
ம்.
ஸோ லார்ஜ் பாப்கார்ன் எடுத்தால் ஆக்சுவலி ரீஃபில் இருக்குது ஃப்ரீயாக. ஸோ அது வேற ஒரு நல்ல விஷயம்.
தம்பி இல்ல, தம்பி.
இந்த மார்வல் படம் வருதா? ட்ரெய்லர் பார்த்தோம். இது கொஞ்சம் பரவாயில்ல. அன்னைக்கு ஒரு அவெஞ்சர்ஸ்னு ஒன்று பார்த்தோம். அப்படி ஒரு தண்ட படத்தை நான் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. அவ்வளோ மொக்கையாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் இன்னைக்கு வந்து சினிமா 4. பாப்கார்ன் வந்து ரீஃபில் இவ்வளோ பெருசாக தந்தோம். ஓசியில் ரீஃபில் பண்ணுறாங்க. அதனால கிளம்பும் போது ஃப்ரீ ரீஃபில்.
இல்லை, நீங்க
என்ன?
நான் இப்ப கொஞ்சம் சாப்பிட்டேன். அதுல இருக்கு செல்ஃபி.
என்ன படங்கள் இருக்கு? Sonic, Dogman, I don't know. Oh, that's Cinema 4.
என்ன
Sonic's growing up. He's got his hot he's got his friend group, and his core group of friends, the Team Sonic.
Team Sonic is him, Knuckles, and Tails.
Mufasa, the Lion King. And I'm Billy Eichner, the voice of Timon, the King.
கரெக்டாக சொன்னீங்க.
Blue Ivy Carter plays a new character named Kiara.
Good.
Can I make one suggestion? Less drama, more meerkat.
If you answered Meerkat, then you are a true king of Lion King trivia. So give yourselves a pat on the back.
<laughs> Yes.
Don't forget to get your
<gasps> சூப்பரா இருந்துச்சு படம். உங்களுக்குமா?
சூப்பரா இருந்துச்சு, நல்ல மூவி.
நல்ல படம்.
Her sisters, they'll have the biggest film studios north of.
முடிஞ்சு. ஃப்ரீ ரீஃபில் பாப்கார்ன் எடுக்கிறோம் இப்போ. சுட சுட. அப்போ அது கொஞ்சம் காஞ்சு போயிருந்துச்சு ஒரு மாதிரியா.
ட்ரையா தான் இருந்துச்சு.
இப்போ
வரும்.
அவ்வளோதான். Beyond the horizon. ஓ, படம் பார்த்தாச்சு. நல்ல படம், நீங்களும் கண்டிப்பா பாருங்க. ஆமா.
Yeah.
நல்ல படம்.
Mm.
ஆ.
ஒரு family story.
I know. நிஜமாவே ஃபேமிலி ஸ்டோரி தான், அவங்களோட ஃபேமிலி ஸ்டோரி தான். நல்லா இருந்துச்சு. I don't know what else to say. I'm speechless.
I'm defenseless.
Yeah, cool. Sorry.
முதல்ல வாங்கின கொஞ்சம் ஒரு ட்ரையா காஞ்சி போயிருந்துச்சு.
Dry-ஆ இருந்து.
இது நல்லா ஃப்ரெஷ்ஷா.
Yeah, this is nice and like squishy.
<gasps> அம்மே.
இல்லை, என் கண் எப்படி இருந்துச்சு?
எப்படி?
இந்த சந்திரமுகி மாதிரி கருப்பா. இந்த அது என்னன்னு பார்த்தா இது
இந்த இது ரூஃபோட இது. வால்மார்ட் வந்திருக்கோம். முடிஞ்ச பாஸ்போர்ட் ஃபோட்டோ ரினியூ பண்ணலாம். அந்த பேர்ஸை பாருங்க, வேலண்டைன்ஸ் டேக்கெலாம் வந்துருச்சு. They were so cute.
renew பண்றதுக்கு Photos எடுக்கிறேன்.
சாரி, வாய் தவறிடுச்சு. Slip of the tongue. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஆனால் வீடு ஃபுல்லாக டெடி பேர் இருக்குது, அதனால அதை விட இன்னும் தேவையில்லை. ஸோ இன்னைக்கு முஃபாசா போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நல்ல படம், நீங்களும் பார்க்கலாம். என்ன ஒன்றுனா முஃபாசாவோட கதையை விட எனக்கு ஸ்காரை பார்த்தா தான் பாவமாக இருந்துச்சு. I don't want to spoil anything for you guys, but
அப்படித்தான் சில டைம்கள்ல அப்படித்தான் சொல்லக்கூடாது. ஆனாலும் ஒரு சும்மா சொல்றேன் நான்
லைட்டாக.
வேற மாதிரி பண்ணிருக்கலாம் ஃபிளாஷ்பேக்.
லைட்டா. நல்லது நிறைய ஆளுங்களுக்கு செய்ய போகக்கூடாது, அவ்வளவுதான். இல்ல
அந்த மாதிரி பாவம் ஸ்கார். முஃபாசாவோட அந்த வரலாறை விட எனக்கு ஸ்காரை தான் கூட பிடிச்சிருந்துச்சு.
யாரோட வரல
But it's okay, that's அம்மே யாரா அது?
யாரா இது? லேடி.
ஓ, ஸோ நாங்கள் ஷாப்பிங்கும் அப்படியே போயிட்டு வந்துட்டோம்.
மூவி பார்த்துட்டு வந்தால் நாங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸும் சிக்கன் கறி. சிக்கன் கறி வந்து பொரியல் மாதிரி, பொரியல் சிக்கன்னு கூட சொல்லலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி பொரியலுக்கு தேவையான மாதிரி எல்லாமே போட வேணும். வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது, ஸ்லைஸ் ஸ்லைஸாக பெருசாக போட வேணும். பச்சை கொச்சிக்காய் இருந்தால் நீங்கள் அது போட்டுக்கலாம், இல்லைன்னா காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், பெப்பர், பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல அது எல்லாமே போட்டு நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் அப்படியே மேரினேட் பண்ண வச்சுட்டு பொரியல் மாதிரி பொரிக்க வேணும். பொரிக்கிறது பார்த்தீங்கன்னா கொர கொர கொரன்னு அந்த பொரியல் பதத்துக்கு வர வேணும். வந்தால் தான் அந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும். கறி கொச்சிக்காய் இருந்தால் அது போட்டுக்கலாம். நான் வந்து ரெட் பெப்பரும் உருளைக்கிழங்கும் போட்டேன் அன்றைக்கி. தனியாக உருளைக்கிழங்கு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை கறி கொச்சிக்காய் இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தேங்காய் பால், நல்ல திக்கான தேங்காய் பால் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, லைம் ஜூஸ் போட்டுட்டு அந்த வெண்ணெய் திரண்டு வர்ற மாதிரி எண்ணெய் மேலுக்கு திரண்டு வரணும். அந்த திரண்டு வர டைமில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சூடாக ரைஸில் போட்டு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்களும் அன்றைக்கி நல்லா சூடாக சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நாள் மாதிரி அந்த கறியும் ரைஸும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இல்லை ரெசிபி என்ன கிளியராக வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இன்னொரு வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.